இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய காலகட்டத்தில் serial பார்க்குறதுக்கு பலரும் அடிமையாகி கிடக்குறாங்க. அதுலேயும் ஜீ தமிழ் சீரியல்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ஜீ தமிழில் ஓடிக்கிட்டு இருக்க அண்ணா அப்படின்ற சீரியலில் நடிக்கிற ஒரு நடிகை பற்றி முக்கிய செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது அண்ணா சீரியலில் ரத்னா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிற சுனிதா தற்பொழுது சந்தியா ராகம் சீரியலில் கோச் சிந்து அப்படின்ற கதாபாத்திரத்தில் புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதனால இவங்க அண்ணா சீரியல்ல இருந்து விலகி இந்த சீரியலுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு ரசிகர்கள் சந்தேகத்துல இருக்காங்க. மேலும் இது குறித்து நடிகை சுனிதா பதில் அளிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.